வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சரத் பொன்சேகாவை சாட்சியமாக கொண்டு இரண்டாயிரத்து ஒன்பது மனித உரிமை மீறல் தொடர்பில் விசாரணை. உயர்தர பரீட்சை நிறைவடைவதற்கு முன்னரே விடைத்தாள் திருத்தும் பணிகள் ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கணக்காய்வாளர் அறிக்கை சபாநாயகரிடம் கையளிப்பு. இருபத்தி ஓராம் தேதி போராட்டம் தொடர்பில் சுதந்திர கட்சிக்கும் பொதுஜன பெரமுனவிற்கும் இடையில் கலந்துரையாடல். மாலைதீவில் தடுக்கப்பட்ட இலங்கை படகிலிருந்து பெருமளவிலான போதைப் பொருட்கள் மீட்பு. திடீரென காணாமற் போகும் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி தொடர்பில் எச்சரிக்கை. ஆபத்தான சுண்ணாம்பு காரணமாக யாழ்ப்பாணத்தில் நான்கு சிறார்கள் பார்வையை இழந்துள்ளதாக அறிவிப்பு. வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனையினால் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆபத்தான சுண்ணாம்பு சிறார்களின் கண்களை பாதித்துள்ளமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆறு சிறுவர்களுக்கு கண்கள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் இவர்களுள் நால்வர் முற்றாக பார்வை இழந்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் மருத்துவ நிபுணர் மலரவன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். மயிர்கொட்டி தாக்கம் காரணமாக கண்கள் பாதிக்கப்படுகின்றது. எனினும் அவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுமாறும் ஆலோசனை வழங்கியுள்ளார். கண்களில் கல் போன்று அல்லது பிற பொருட்கள் உட்புகும் போது அதற்கு முளைப்பாலையோ சேவலின் குருதியையோ கண்களில் விட வேண்டாம் எனவும் கிருமி தொற்று காரணமாக நிரந்தரமாக பார்வையில்லாமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் மருத்துவ நிபுணர் எம் மலரவன் தெரிவித்துள்ளார். துன்னாலை வடக்கு கரவெட்டி பகுதியில் வீட்டு கிணற்றில் தவறி விழுந்த நான்கு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் அதே இடத்தைச் சேர்ந்த அருண் நேரு அஸ்வந்த் என்ற நான்கு வயது சிறுவன் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவன் வீட்டில் தந்தையுடன் தனித்திருந்த போது தந்தை உறக்கத்தில் இருந்ததாகவும் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் திடீரென காணாமற் போனதை அடுத்து தேடப்பட்ட நிலையில் வீட்டின் கிணற்றிற்குள் தவறி விழுந்த நிலையில் சிறுவன் மீட்கப்பட்டார். இதனை அடுத்து மீட்கப்பட்ட சிறுவன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேல் மாகாணத்தில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் திருட்டுச் சம்பவம் அதிகரித்துள்ளதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் மாத்திரம் மேல் மாகாணத்தில் பத்து மோட்டார் சைக்கிள்களும் மூன்று முச்சக்கர வண்டிகளும் திருடப்பட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் விசாரிக்க விசேட விசாரணை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான வூட்லர் தெரிவித்துள்ளார்.
மாலைதீவு கடற்பரப்பில் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்ட இலங்கை மீனவ படகில் போதைப்பொருள் இருந்தமையை மாலைதீவு போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். சட்டவிரோதமாக மாலைதீவு கடற்பரப்பிற்குள் நுழைந்த இந்த மீனவ படகை கடந்த ஏழாம் தேதி அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு படையின் கடலோர காவல்படை அதிகாரிகள் கைப்பற்றினர். அவிஷ்க புத்தா எனப்படும் குறித்த மீனவ படகில் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து கிலோகிராமிற்கும் அதிகமான போதைப்பொருள் இருந்ததாக அந்நாட்டு போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதன்போது ஐந்து மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த படகில் இருந்த இருபத்தி நான்கு பொதிகளில் இருந்து ஐம்பத்தி எட்டு கிலோ அறுநூறு கிராம் ஹெரோயினும் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கிலோ முன்னூறு கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படை, போலீஸ் மற்றும் மாலைதீவு தேசிய பாதுகாப்பு படை மற்றும் போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் அடிப்படையில் இச்சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக மாலைதீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐந்து மீனவர்களும் முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி இரண்டு, இருபத்தி எட்டு, முப்பத்தி நான்கு மற்றும் அறுபத்தி மூன்று வயதுடையவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாலைதீவு பாதுகாப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட இப்போதைப் பொருள் தொகை மாலைதீவு கடற்பரப்பிற்குள் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய போதைப்பொருள் சுற்றி வளைப்பாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை மாலைதீவு பாதுகாப்பு பிரிவின் கட்டுப்பாட்டில் உள்ள இலங்கையைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் போதைப்பொருள் தொகையை அந்நாட்டு சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்காக போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் மற்றும் கடற்படையின் விசேட குழு ஒன்று மாலைதீவிற்கு சென்றுள்ளதுடன் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவின் ஆலோசனையின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தலைமையிலான குழு ஒன்று சுமார் பத்து வருடங்களுக்கு பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு சென்றுள்ளனர். எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்ப்பு பேரணி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. டார்லி வீதியில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் அதன் தலைவர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டிருந்தனர். இக்கலந்துரையாடலின் பின்னர் கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க, ஜனநாயகத்திற்காக திசை காட்டிக்கு வாக்களித்த அனைத்து தரப்பினரும் தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளனர். இருபத்தி ஓராம் தேதி அப்பொய்யை நாம் அம்பலப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை சுமார் பத்து வருடங்களுக்கு பின்னர் சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு வந்துள்ளமை தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது இதற்கு பதிலளித்த நாமல் ராஜபக்ச, பேரணி குறித்து கலந்துரையாட வந்தோம், அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என அரசாங்கத்திடம் கோருகின்றோம். கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டவற்றில் ஐம்பது வீதம் கூட செயற்படுத்தப்படவில்லை. அப்படி இருக்க ஜனாதிபதி நான்கரை மணி நேரம் பேசுகின்றார். யார் ஆயிரத்தி எழுநூறு கேப் வாகனங்களை கேட்டது? எந்த நிறுவனம் கேப் வாகனங்களை கோரியுள்ளது? அரசாங்கம் சிலரை மகிழ்விக்க வேண்டியிருக்கலாம். அரசாங்கம் பொய் சொல்கின்றது என்பதனை மக்கள் உணர்ந்துள்ளனர். ஐஸ் தொடர்பில் என்னை கைது செய்ய முயன்கிறார்கள். அது பெலவத்தையிலேயே சரிந்து விழுந்துள்ளது. அனைவரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் ஒன்று கூடுவார்கள் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கணக்காய்வாளர் நாயகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்த அறிக்கை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் பதில் கணக்காய்வாளர் நாயகம் ஜி எச் டி தர்மபால நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் வைத்து கையளித்துள்ளார். அரசியலமைப்பின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது யாப்பின் ஏற்பாடுகளுக்கு அமைய இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அமைச்சுக்கள், திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள், சபைகள், அதிகார சபைகள், நியதி சட்ட நிதியங்கள், நியதி சட்டமல்லாத நிதியங்கள், வெளிநாட்டு உதவி திட்டங்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி நிறுவனங்கள், அரச நிறுவனங்கள் உள்ளிட்ட பல நிறுவனங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கணக்காய்வு செய்து அவற்றின் கணக்காய்வு அறிக்கைகளை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு கணக்காய்வாளர் நாயகம் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் இதற்கமைய இந்த வருடாந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. பிரதி கணக்காய்வாளர் நாயகம் எஸ் டி பி ரத்நாயக்க, கணக்காய்வு கண்காணிப்பாளர் ஆர் டி சேனாரத்ன மற்றும் சபாநாயகரின் ஒருங்கிணைப்பு செயலாளர் சமீர காலல்கே ஆகியோரும் இதன்போது கலந்து கொண்டுள்ளனர். உயர்தர பரீட்சை நடவடிக்கைகள் நிறைவடைவதற்கு முன்னரே விடைத்தாள் திருத்தும் பணிகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நேற்று ஆரம்பமான நிலையில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. உயர்தர பரீட்சை தொடர்பில் ஊடக சந்திப்பில் மேற்கொண்ட பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே இதனை தெரிவித்தார். குறித்த நேரத்தில் பரீட்சை ஆரம்பமானது போல நாட்டில் உள்ள அனைத்து பரீட்சை நிலையங்களிலும் எவ்வித தடங்களுமின்றி பரீட்சை வழமை போன்று நடைபெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பரீட்சை முடிவடைவதற்கு முன்னரே வினாத்தாள் திருத்தும் பணிகள் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்ட சுமார் பத்து கோடி ரூபாய் பெறுமதியான வாசனை திரவியங்களை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். ராஜகிரிய கொத்தட்டுவ பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதே இந்த வாசனை திரவியங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. வாசனை திரவியங்கள் துபாயில் இருந்து நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சபையில் தொடர்ந்தும் இடையூறு ஏற்படுத்தினால் சபையில் இருந்து வெளியேற்ற நேரிடும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எதிர்க்கட்சி உறுப்பினர்களான சுஜீவ சேனசிங்க மற்றும் சுயேட்சைக்குழு உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஆகியோரை கடுமையாக எச்சரித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் விவாதத்தின் போது அமைச்சர் வசந்த சமரசிங்க உரையாற்றும் போது சுஜீவ சேனசிங்க மற்றும் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோர் தொடர்ச்சியாக ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்பிக் கொண்டிருந்த போதே சபாநாயகர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். சரத் பொன்சேகாவை ஒரு சாட்சியமாக மாற்றி வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்கள் படுகொலைகள் தொடர்பில் இந்த அரசாங்கம் உடனடியாக ஆராய வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் வலியுறுத்தியுள்ளார். நேற்று நாடாளுமன்றில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்நாட்டில் புரையோடி போயுள்ள தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். இது தீர்க்கப்படுவதும் வரவு செலவு திட்டத்திற்கு சாதகமாகவே அமையும் என அவர் சுட்டிக்காட்டினார். மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும்.
உண்மைகளை கண்டறிய வேண்டும், பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும் எனவும் ஞானமுத்து ஸ்ரீநேசன் வலியுறுத்தியுள்ளார். ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் இசைப்பிரியா படுமோசமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்கு காரணமாக இருந்தவர் புலனாய்வு பணிப்பாளர் கபில ஹெந்தவிதாரண என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜகத் ஜெயசூரிய என்பவரை பற்றியும் கூறியுள்ளார். யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஒரு சாட்சியமாக இந்த விடயங்களை ஒப்புக்கொண்டுள்ளார். வெள்ளை கொடியுடன் சென்றவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டமைக்கு காரணமானவர் சவேந்திர சில்வா எனவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் உள்நாட்டு பொறிமுறை தொடர்பில் இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்துகின்றது. இந்நிலையில் யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இராணுவம் செய்த குற்றங்கள் தொடர்பில் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். எனவே இந்த விடயங்களை ஆராய்ந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு போர்க்குற்ற சாட்சியங்கள் தானாகவே கிடைத்துள்ளன. எனவே இவற்றை இந்த அரசாங்கம் கையாள வேண்டும். தேசிய இனப்பிரச்சினை தொடர்பான விடயங்களை அரசாங்கம் துரிதமாக கையாள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இருபத்தி ஓராம் தேதி ஏற்பாடு செய்துள்ள நுகேகொட எதிர்ப்பு பேரணியில் தாம் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து என்னை பார்வையிட தங்காலைக்கு மக்கள் வருகின்றனர். அவர்களை தவறவிட முடியாது. தங்காலையில் இருந்து நுகேகொடைக்கு பயணிக்க கூடுதல் நேரத்தை செலவிட வேண்டும். எனவே அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள போராட்ட பேரணியில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அந்த பேரணி தொடர்பில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்ற போதிலும் அதில் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இப்போராட்டத்தில் தான் பங்கேற்காததை சிலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி வரவு செலவு திட்டம் ஒரு தண்ணீர் போத்தல் போன்றது என தெரிவித்துள்ளார். அத்துடன் தாம் போதைப்பொருள் சோதனைகளை நடத்திய போது அரசாங்கம் தம்மை நோக்கி விரல் நீட்டியதாக தெரிவித்துள்ள அவர் இப்போது தாம் சொல்வது சரிதான் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.